அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம்? வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா அதை விட முக்கியமான விசேஷம் இருக்குது. எந்த கிழமையில் அமாவாசை வருது அப்படி என்பதை வைத்துக்கொண்டு அமாவாசைக்கு சில சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இது திங்கட்கிழமை வருகின்ற அமாவாசை, அதாவது திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருகின்ற அமாவாசை. எப்படி சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் சனி பிரதோஷம்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி திங்கட்கிழமைங்கிறது சோமவாரம் இல்லையா? இந்த சோமவாரமும் அமாவாசையும் இணைந்து வந்தால் அதற்கு சோம அமா அல்லது சோம அமாவாசை அப்படின்னுட்டு பேர். சர்வ அமாவாசை தினம் அது. அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7:45 மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. பின்னாடி சூரியனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது. நம்ம அமாவாசை தர்ப்பணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது, சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை வந்துடுது. அப்போ சந்திரனும் சூரியனும் என்னைக்கு இணைந்து இருக்கிறார்களோ அதுதானே வந்து அமாவாசை. அப்படி பார்த்தோம்னா சூரியனுடைய நட்சத்திரமும் சந்திரனுடைய கிழமையும் ஒன்றாக வருகின்ற ஒரு சேர்த்தி அன்றைக்கு இருக்கிறதாலே இன்னைக்கு சோம அமாவாசைன்னுட்டு பேர். அன்னைக்கு வழக்கமாக காலையில் ஏந்திரிச்சு வீட்டெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி முன்னோர்களை நினைத்து பிது தர்ப்பணம் பண்ணணும், இலை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு பண்ணணும், எள்ளும் நீரும் இறைக்கணும். இது நமக்கெல்லாம் தெரிஞ்சது இல்லையா? இப்படி எதுவுமே செய்யாட்டி போனால் கூட நம்ம என்ன பண்ணணும், ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சகரையோ யாரையாவது ஒரு நல்ல பிராமணரை வரித்து அவருக்கு நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வாழைக்காய், கொஞ்சம் பணம் இவற்றையாவது கொடுக்க வேண்டும். எள்ளும் நீரும் நீங்கள் வீட்டில் கூட இறைக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றுமே இல்லாட்டி போனாலும் கொஞ்சம் எள்ளும் தண்ணீரும் வச்சு நம்முடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வலது கை கட்டை விரலாலே கீழே பூமியிலே நம்முடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நான் விடுகின்ற இந்த எள்ளும் நீரும் தங்களுக்கு உணவாகவும் தாகம் தீர்ப்பதாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இது குறித்த பல விஷயங்களை நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளிலே கொடுத்துருக்கிறோம். அன்னைக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிதுத்தர்ப்பணம் செய்துவிட்டு அன்னதானம் செய்வது சிறப்பு. இந்த சோம அமாவாசை என்பதாலே அன்னைக்கு அஸ்வமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரச மரத்தை சுற்றுவது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அன்றைக்கு உணவு அளிக்க வேண்டும், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் வாழும் உயிர்களுக்கெல்லாம். அதே மாதிரி இந்த அரிசி மாவு இடித்து அதை எறும்பு மாதிரியான சிற்றுயிர்களுக்கு ஆகாரமாக தரணும். பூத யஜ்ஞம் என்று இந்த யஜ்ஞத்தை சொல்லுவார்கள். அது செய்வது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு சூரியனுடைய நாளாக இருப்பதனாலே கோதுமை மாவு தானம் பண்ணலாம், அல்லது கோதுமை கூட தானம் பண்ணலாம். சந்திரனுடைய நாளாக இருக்கிறதாலே அன்னைக்கு அரிசி அதை தானம் பண்ணலாம். பருப்பு, அப்புறம் கீரை வகைகள் இவையெல்லாம் பண்ணலாம். பசுவிற்கு ஒரு வாயுரைன்னு சொல்கிறார் இல்லையா, அதனால பசுமாட்டுக்கு கீரைகளை கொடுக்கலாம். பஞ்ச கீரைகள், எந்த கீரைகள் வேணாலும் கொடுக்கலாம். அகத்திக்கீரை தான் கொடுக்கணுன்ட்டு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எந்த கீரையை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அகத்திக்கீரை கொடுப்பது சிறப்பு. அதே மாதிரி வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி இவற்றையெல்லாம் நீங்கள் மாட்டுக்கு தரலாம். அது தர்றது ரொம்ப புண்ணியமான விஷயம். அதே மாதிரி ஆடைகள் இல்லாதவர்களுக்கு ஆடைகள் தரலாம். சுத்தமான நெய் இருக்குது இல்லையா, அந்த நெய்யை தானம் பண்ணலாம். கோயில்களுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெயோ நெய்யோ வாங்கி தருவது சாலச் சிறந்தது. இன்றைக்கி வேற என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கிருத்திகை நட்சத்திரமாக இன்றைக்கி வந்துடுது. அதனால் முருகனை நினைத்து கிருத்திகை விரதமும் இருப்பாங்க. அமாவாசை விரதத்தோட கிருத்திகை விரதமும் சேர்ந்து இருப்பார்கள். இப்படி நிறைய விசேஷங்கள் இருக்குது. இந்த அமாவாசை என்று அரச மரத்தை வலம் வந்து வீட்டிலே விளக்கேற்றி வைத்து இந்த கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்லணும். விபீஷணருக்கு நடையழகு காமிச்சார் இல்லையா, இந்த நிகழ்ச்சியை நினைத்து கொண்டு சொல்ல வேண்டும். காரணம், இந்த கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்பவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் ரொம்ப அழகாக பலச்சுருதியில் சொல்றார் பாருங்க. கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மலி பாடல் இவை பத்தும் வல்லவர் நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே என்கிறார். இந்த உலகத்திலே நீண்ட நெடுங்காலம் யார் வாழ்வார்கள்? கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்பவர்கள் என்று பலச்சுருதியில சொன்னதனாலே அந்த கண்ணபுரத்து பாசுரத்தை பார்ப்போமா? இப்ப கண்ணபுரம் பாசுரம் வருது பாருங்க. அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள் மெய்யம் வினவி இருக்கின்றாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என் கொலோ. இது நாயகி பாவத்தில், அதாவது பரகால நாயகின்னுட்டு பேர், பிரேம பாவத்தில் கண்ணபுரத்து எம்பெருமானை நினைத்து பாடிய ஒரு அற்புதமான பாட்டு. அந்த பெண்ணு வந்து கண்ணபுரத்து உறைவான் அந்த கண்ணனையே மனதில் சௌரியராஜ பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருக்கிறாளாம். நினச்சிக்கிட்டு அந்த திவ்யதேசத்தை எல்லாம் சொல்கிறாளாம். எப்படி சொல்கிறார்? அருவிசோர், அருவிசோர் வேங்கடம், அருவிகளெல்லாம் பொழிகின்ற இவளுக்கு கண்களிலிருந்து அருவி விழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே வந்து எம்பெருமானை நினைத்து அருவிகளெல்லாம் கீழே விழுகின்றன. அருவிசோர் வெங்கடம் நீர்மலை திருநீர்மலை என்று வாய் வெறுவினாள். வெறுவினாள்னா திருப்பி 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 ஐயோ ஐயோ அந்த பெருமானை நம்ம சொல்ல வேண்டுமே என்று அந்த ஊரெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாளாம். விடாம சொல்றதுக்கு பேர் வெறுவினாள் என்று பேர். மெய்யம் திருமெய்யம் வினவி இருக்கின்றாள். பெருகு சீர் கண்ணபுரம், இத்தனையும் சேர்ந்து சீர்மை என்ன மங்களங்கள் பெருகக்கூடிய அந்த கண்ணபுரம் என்று பேசினாள். அப்படி பேசிய உடனே அவளுடைய உள்ளமெல்லாம் உருகிவிட்டதாம். கண்ணபுரம் என்கிற பேரை சொன்னாலே உள்ளம் உருகிவிட்டதாம். உருகினாள். அந்த தலைவனாகிய அந்த எம்பெருமானையே நினைத்து உள்ளம் மெலிந்தாள், உள் மெலிந்தாள். இது என் கோலம், என்னுடைய பெண்ணுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதே, நேற்று வர நல்லா தானே இருந்தா, இந்த கண்ணபுரத்தில் போய் அந்த பெருமாளை பார்த்தது வந்ததுல இருந்து இப்படி வேங்கடம் நீர்மலை மெய்யம் என்னட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இந்த கண்ணபுரம் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்படியே உள்ளம் உருகி உள்மெலிந்து இருக்கிறாளே, இது என்ன இது அதிசயம் அப்படி என்று அந்த பெண்ணை குறித்து தாய் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரமாயுது. அப்படிப்பட்ட பாசுரம் திருக்கண்ணபுரத்து எம்பெருமானுடைய அந்த குணங்களை பாடுகின்றார். அப்படியே ஈர்த்து விடுகின்ற குணம் எம்பெருமானுக்கு உண்டு என்பதை சொல்லுகின்ற பாசுரம். அப்படிப்பட்ட அருமையான பாசுரத்தை வர திங்கக்கிழமை அமாவாசை அன்னைக்கு சொல்லி நாம் பயன்பெறுவோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.